இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்புங்க. கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கணுங்க. நான் வந்து நூறு எம்எல் அளவு தான் ஆயில் ஊற்றிக்கிட்டேங்க. ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றிக்கல குழம்புக்கு. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கணுங்க கொஞ்சம். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவு எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் விட சின்ன வெங்காயம் நல்லா இருக்குங்க குழம்புக்கு. தக்காளி வெடி பொடி பொடியாக நறுக்கி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க குழம்புக்கு. நல்லா வெங்காயம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. பச்சை வாசம் போயிட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நாட்டுக்கோழி நல்லா நாலஞ்சு தடவை கழுவி எடுத்துக்கணுங்க. நான் வந்து கழுவும்போது தண்ணி நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் நல்லா கழுவுவேங்க நாட்டுக்கோழியை.
கறி மசால் வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கணுங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு சேர்த்துக்கலாங்க. நான் அவ்வளோதான் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கணுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. நல்லா உப்பு காரமாக எல்லாம் ஒட்டுற மாதிரி நல்லா வணக்கணுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடணுங்க. நல்லா மசாலா வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ கோழியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. நான் வந்து மூணு விசில் தான் விட்டேங்க. அப்போ தேங்காய் மசாலா ஊற்றி வந்து ரெண்டு விசில் விடலான்னு சொல்லி மூணு தான் விட்டேன் நான். பாருங்கள், தேங்காய் வந்து குழம்பு நிறையா வேணுன்னா ஒரு தேங்காய் போடலாம். கொஞ்சம் குழம்பு வேணுன்னா பாதி தேங்காய் போடலாம், போட்டால் போதுங்க. நான் பாதி மூடி தான் போட்டேன் தேங்காய். பொட்டுக்கடலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இஞ்சிங்க, பூண்டுங்க தேவையான அளவு, இஞ்சி பூண்டு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. லவங்கம் வந்து நாலஞ்சு சேர்த்துக்கணுங்க. மிளகு சேர்த்துக்கணுங்க கொஞ்சம். சோம்பு வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கணுங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு தான் சேர்த்துக்கிட்டேங்க. பொட்டுக்கடலை நிறையா சேர்த்துக்கிட்டா குழம்பு வந்து வளவளன்னு இருக்கும். அதனால் பொட்டுக்கடலை வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், கறி வந்து ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க.
பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சுங்க. ஆட்டினது வந்து அப்படியே தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றணுங்க. நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா கலரி விட்டுக்கணுங்க. இதில் வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணுங்க. கொஞ்சம் உப்பு காரம் வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் கறி மசாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலரி விட்டு குக்கர் மூடி ஒரு ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ விட்டுக்கலாங்க. பாருங்கள், குழம்பு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து காலையில் இட்லிக்கு செஞ்சேங்க குழம்பு. நான் கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். இதே சாப்பாட்டுன்னா கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் அடுப்பில் வச்சுருக்கணுங்க. கொஞ்சம் கெட்டியான பிறகு எடுத்துக்கலாம். நான் இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் நேரம் வச்சு நீங்கள் நல்லா கெட்.